66வது சங்கீதம் 18வது வசனம் வாசிங்க.
என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு
அவன் நாசமா போட்டுருவான். இதயத்துல நினைப்பானா உனக்கு ஐயோ. எந்த விதத்துல உங்களுக்கு இருதயத்துல ஒரு கசப்பு ஒரு ஆளுக்கு மேல வந்துட்டுனா உங்க ஜெபம் கேட்கப்படாது. நீங்க எந்த ஸ்தானத்திலையும் இருந்துருப்பாங்க, நீங்க எந்த ஊழியக்காரன் இருந்திருப்பாங்க, வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டு அங்கேயும் குத்தும் இங்கேயும் குத்தும். ஆனா உங்க வாழ்க்கையை பாருங்க, வேதத்துக்கு பயப்பட பயமே கிடையாது. வேதம் சொல்லுது, உன் இருதயத்துல அக்கிரம சிந்தை, உன் இருதயத்துல பொறாமை, உன் இருதயத்துல கசப்பு, உன் இருதயத்துல அவன் நாசமா போகணும்னு என்ன இருந்துச்சா உன் ஜெபம் கேட்கப்படாது. நீ யாரா வந்துருப்போம். யோவான் சுவிசேஷம் 9வது அதிகாரம் 31வது வசனம் சொல்லுது, தேவன் பாவிகளுக்கு செவி கொடுப்பதில்லை என்று. அப்ப நீங்க உங்க இருதயத்துல பாவத்தை வச்சுக்கொண்டு ஜெபம் பண்ண கேட்பாரா?
பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம்.
கொஞ்சம் யோசிங்க. பாவின்னு சொல்லும்போது வெளியரங்கமா இல்ல, இருதயத்தை ஆராய்ந்து அறியக்கூடிய தேவன். அது யாரா இருந்தாலும் சரிதான், நானாலும் சரி, யாரா இருந்தாலும் சரிதான். அடுத்த காரியம் என்ன தெரியுமா? ரொம்ப முக்கியம், அடுத்தவங்களை மன்னிக்கிறது. ஆண்டவர்ட்ட மட்டும் அழுறீங்க, என்னைய மன்னிக்கணும் நீ, ஆனா நீங்க அடுத்தவங்களை மன்னிக்கிற உங்க ஜெபம் கேட்கப்படாது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6 அதிகாரம் 14, 15 வசனங்களை வாசிங்க.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார்.
உபவாசிக்கும் போது
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார்.
நீங்க ஜெபம் பண்றீங்க தெரியுமா, உங்க இருதயத்துல அக்கிரம சிந்தைன்னு ஒண்ணு சொன்னேன் தெரியுமா? அந்த அக்கிரம சிந்தையில இனி ஒண்ணு என்ன தெரியுமா? அடுத்தவங்களை மன்னிக்க. நீங்க தப்பு பண்ணல, ஆனா அடுத்தவங்க உங்களுக்கு விரோதமா செய்யிட்டாங்க, உங்களால மன்னிக்க முடியல. என்ன ஆகுது தெரியுமா? நீங்க தப்பு பண்ணாம இருந்தாலும் நீங்க பாவம் செய்றீங்க. ஏன் தெரியுமா? அந்த இருதயத்துல ஒரு கசப்பு உருவாகுது. அவன் இப்படி பண்ணிட்டானே, மன்னிக்க முடியாத ஒரு தன்மை எதை நோக்கி கொண்டு போனா மன கடினத்தை நோக்கி கொண்டு போகும், இருதய கடினத்தை நோக்கி கொண்டு போகும். அப்போ நீங்க எவ்வளவுதான் ஒரு ஆசீர்வாதத்துக்காக ஜெபம் பண்ணாலும் உங்க ஜெபம் என்ன செய்யாது? கேட்கப்படவே செய்யாது. மார்க் எழுதின சுவிசேஷம் 11 அதிகாரம் 25வது வசனம் வாசிங்க. எல்லாம் ஒரே வசனங்கள் தான்.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள்.
ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். நீங்க ஜெபம் பண்ண போறீங்களா? நீங்க எதுக்கும் ஜெபம் பண்ணிட்டு விடுதலைக்கோ ஆசீர்வாதத்துக்கோ எதுக்கோ, வேதம் சொல்லுது நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் போது. அப்போ நீங்க ஜெபம் பண்ண வந்த பிறகு ஒருத்தரை நீங்க மன்னிக்காமல் இருப்பீர்களே ஆனால் நீங்க ஜெபம் பண்ணாதீங்க. என் வார்த்தையை கொஞ்சம் செவி கொடுங்க. ஏன்னா சிலர்லாம் நல்லா ஜெபம் பண்றீங்க, எனக்கெல்லாம் வேதனையா இருக்கும், குணம் மாறவே இல்லை. ஆனா உங்களுக்கு தெரியல, உங்க ஜெபம் கேட்கப்படலை, இனி கேட்கப்பட போறதும் இல்லை. அவிசுவாசம் ஒரு முக்கியமான காரியம். அடுத்த முக்கியமான காரியம் வேதம் தெளிவா சொல்லு, நீ ஜெபம் பண்ண போறியா, நீ அடுத்தவனை மன்னிக்காட்டா நீ ஜெபம் பண்ணாத.
நீ ஜெபம் பண்ண போறியா? போறதுக்கு முன்னாடி தெரியுமா செய்ய? யாராவது உன்ட்ட மன்னிப்பு கேட்டிருப்பாங்க, அவங்கள மன்னி, இல்ல நீ மன்னிப்பிடு, முடிஞ்சு போச்சு, உன் ஜெபம் கேட்கப்படும். எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை பாருங்க. அதாவது மன்னிக்கணும். ஆதியாகமம் 50வது அதிகாரம் 20வது வசனம் வாசிங்க.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
இங்க யோசேப்பை பாருங்க, அவனுடைய கால்கள்ல இரும்பு விலங்கு போட்டாங்க, அவனை கஷ்டப்படுத்தினாங்க, அவன் வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்பட்டான். காரணம் யாரு தெரியுமா? தன்னுடைய சகோதரர்கள். ஆனா அதே சகோதரர்களை பல வருஷங்கள் கழிஞ்சு உதவிக்காக இந்த யோசேப்பிட்ட வந்து பிச்சை கேட்கறாங்க. பிச்சைன்னு இல்ல, பணம் கொடுத்து வாங்க வந்திருக்காங்க. ஆனா யாருக்கு தயவுக்கு வந்திருக்காங்க? அந்த யோசேப்பினுடைய தயவுக்கு வந்திருக்காங்க. அந்த மனுஷன் நினைச்சா தான் சிறைச்சாலையில இருந்ததா நினைவு கூர்ந்து அவங்க எல்லாரையும் சிறைச்சாலையில போட்டு கொடுமைப்படுத்திருக்கலாம். ஆனா அந்த மனுஷன் இருதயம் எப்படி தெரியுமா இருக்கு? எனக்கு தான் நேரிட்டது, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அதனால அப்படியே மன்னிச்சு விட்டாரு, அது நன்மைக்கே. அப்ப நீங்க உங்களால ஏன் மன்னிக்க முடியல தெரியுமா? ஒருவேளை உங்களுக்கு ஒரு தீமை பண்ணியிருந்தா கூட நீங்க நினைக்கணும், அந்த தீமையினால் நான் அவமானப்பட்டேன். அப்ப என்ன ஆக முடியும், என்ன செய்ய முடிஞ்சிச்சு? இன்னும் ஆண்டுட்டு அழ முடிஞ்சிச்சு. அப்ப ஏதேனும் ஒரு விதத்துல அது எனக்கு தேவனை கிட்ட சேரக்கூடிய ஒரு நன்மைக்கு தான் இருக்குன்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அந்த மனுஷர்களை மனுஷிய மன்னிங்க. அந்த யோசேப்பே சொல்றான், தனக்கு முன்னாடி தனக்கு இவ்வளவு ஒரு நிலைமைக்கு காரணமான எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, நீங்க காரணம் இல்லையா, ஒரு நன்மை இருக்கு, அநேகருக்கு நன்மை உண்டாகும்படி எனக்கு தேவன் செய்தார். இதாய்யா இருதயம். யோசேப்பை ஏன் ஆண்டவர் ஆசீர்வதிச்சார்? யாக்கோபு எல்லாரையுமே ஆசீர்வதிச்சார். ஆசீர்வதிக்கும் போது யோசேப்பை பார்த்து மொத்தம் விசேஷமா ஆசீர்வதிப்பார். நீ கனி தரும் திராட்சை செடின்னு சொல்லுவார். காரணம் என்ன தெரியுமா? யாரால பலன் கொடுக்க முடியும்? யார் செழித்து வளருவா? மன்னிக்கிறவன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஜெபம் கேட்கப்படணும், ஆனா நீங்க மன்னிக்கவே இல்லை, உங்க ஜெபம் கேட்கப்பட போறதே இல்லை.